வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்தி விலக சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நேரத்தில் சிறிது ஏலக்காய், கிராம்பு, 3 அல்லது 4 கற்பூரம் சேர்த்து எரிக்க வேண்டும். அந்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் காட்ட வேண்டும். இவை அனைத்தும் முழுமையாக எரிந்த பிறகு அந்த சாம்பலை உங்கள் வீட்டின் தலைவாசலில் போட வேண்டும். செய்வினை பாதிப்பை எளிய முறையில் தடுக்கும் பரிகாரம். வியாழக்கிழமை குரு ஓரையில் 3 எலுமிச்சம்பழங்களை வாங்கி வந்து பூஜை அறையில் பூஜை செய்து மறுநாள் வெள்ளிக்கிழமையன்று அருகில் இருக்கும் துர்க்கை அம்மன் அல்லது அம்மன் கோவிலுக்கு சென்று சூலாயுதத்தில் வைத்து வேண்டுதலை நிறைவேற்றிவிட வேண்டும். இதனால் உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதை காணலாம். துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றும் போது செய்ய வேண்டியவை. எலுமிச்சம்பழத்தை நறுக்கும் போது ஐம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பழத்தின் மூடியை திருப்பும் போது கிரீம் என்ற மந்திரத்தை சொல்லி பஞ்சுத்திரியை இட வேண்டும். எண்ணெய் ஊற்றும் போது க்ளீம் என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த விளக்கை துர்கையின் முன் வைத்து ஏற்றும் போது சாமுண்டாய விச்சே என்று சொல்லி தீபமேற்ற வேண்டும். விளக்கேற்றிய பிறகு கோயிலை 9 முறை சுற்றி வர வேண்டும். இந்த முறையில்தான் துர்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்ற வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி உள்ளவாறு விளக்கின் முகத்தை வைத்து தீபமேற்றினால் துன்பங்கள் நீங்கி நன்மதிப்பு கிடைக்கும். மேற்கு திசையை நோக்கி உள்ளவாறு விளக்கின் முகத்தை வைத்து ஏற்றினால் சகோதரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லை நீங்கும். வடக்கு திசையை நோக்கி உள்ளவாறு விளக்கின் முகத்தை வைத்து ஏற்றினால் சர்வ மங்களமும் பெருகும், செல்வமும் கிட்டும். தெற்கு திசையை நோக்கி உள்ளவாறு விளக்கின் முகத்தை வைத்து எப்போதும் தீபமேற்றக்கூடாது. கோவிலிலிருந்து வரும்போது தரக்கூடாதது. கோவிலுக்கு செல்லும் போது தானம் வழங்கலாம். ஏழைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவு வழங்கலாம். பிறகு விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று தெய்வத்தை தரிசனம் செய்துவிட்டு நேராக நம் வீட்டிற்கு தான் வர வேண்டும். கோவிலில் வாங்கிய பிரசாதம், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டும். ஏனென்றால் அந்த தெய்வம் நம்மை பின்தொடர்ந்து வரும். வழியில் வேறு எங்கும் செல்லக்கூடாது. யாருக்கும் உங்கள் பிரசாதத்தை தானமாக தரக்கூடாது.